Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா கூட்டாஞ்சோறு தான். கூட்டாஞ்சோறு வந்து நாகர்கோவில், திருநெல்வேலி சைடில் எல்லாம் நல்லா பண்ணுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். பருப்பு காய்கறி எல்லாமே போட்டு லஞ்ச் பாக்ஸில் நம்ம கொடுத்து விடுறது கூட ரொம்ப அருமையான ஒரு ரெசிபி தான் இது. பாருங்கள், பார்த்தாலே தெரியும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல வாசமாகவும் இருக்கும். ஓகே, அப்போ இந்த ஹெல்த்தியான இந்த கூட்டாஞ்சோறு எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கரெக்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். அவ்வளோ தூரத்துக்கு இது ஹெல்த்தியானது. இப்போ தனித்தனியாக நம்ம சாம்பார், அவியல் இப்படியெல்லாம் பண்ணுறதை விட இந்த மாதிரி சேர்த்து எல்லாம் பண்ணால் ஈஸியாக பண்ணிடலாம். விருப்பம் உள்ள காய்கறிகளை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து எனக்கு பிடிச்ச ஒரு மூணு நாலு காய்கறி சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு வந்து இல்லை உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு அப்படி எல்லாமே சேர்க்கலாம், கொத்தவரங்காய். இப்போ எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் வந்து ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு கப்பு பாயில்டு ரைஸ், நம்ம சாதத்துக்காக எடுப்போமே அந்த ரைஸ் தான். ஒரு கப்பு, அரை கப்பு துவரம் பருப்பு, சாம்பார் வைப்போமே அந்த பருப்பு தான். அது ரெண்டையும் சேர்த்துட்டு நீட்டாக ரெண்டு மூணு வடை வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு வச்சிடலாம். நல்லா வாஷ் பண்ணிடணும். இப்போ இதை தண்ணி விட்டு ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் வச்சுருக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த தண்ணி விட்டு இப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி தேங்காய் கொஞ்சம் அரைக்கணதெல்லாம் அரைச்சி வரும்போது டைம் கரெக்டாக இருக்கும், பண்ணிடலாம். ஓகே, இப்போ இது வந்து இருக்கட்டும். பாருங்கள், நீட்டாக வாஷ் பண்ணி தான் நான் தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். பார்த்திங்களா, இந்த மாதிரி அரிசி எடுத்துக்கோங்க. பொன்னி அரிசி எடுத்துக்கலாம். இங்கே வந்து டொப்பி அரிசின்னு சொல்லுவோம், ஒரு அரிசி சின்னதாக இருக்கும், அதை எடுத்துக்கலாம். நீங்கள் சாதத்துக்கு ஏது அரிசி யூஸ் பண்ணுவீங்களோ அதையும் எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதையே சேர்த்துடலாம். ஓகே, இப்போ அதுக்காக நான் வந்து கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறேன். ஒரு முருங்கைக்காய், ஒரு கேரட்டு, மீடியம் சைஸ் கேரட் ஒன்று, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு தக்காளி, ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, ஒரு கப்பு முருங்கைக்கீரை வந்து நீட்டாக வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கத்திரிக்காய், ஒரு வாழைக்காய். கத்திரிக்காய் பெருசாக இருந்தால் ஒன்று போதும், சின்னதுன்னா ரெண்டு போட்டுக்கோங்க. வாழைக்காய் கொஞ்சம் பெருசாக இருந்ததுனால ஒன்று தான் சேர்த்துருக்கிறேன். ஓகே, நான் இவ்வளோ வெஜிடபிள்ஸ் தான் இப்போ சேர்க்குறேன். இந்த கீரைக்கு பதிலாக நீங்கள் வேறு ஏதாவது ஒரு கீரை கிடச்சாலே சேர்த்துக்கலாம். சிறுகீரை, பொன்னாங்கண்ணி கீரை, அப்படி பல சைஸ் கீரை இருக்குமே, அதில் ஏது கீரை வேணாலும் இந்த முருங்கைக்கீரை கிடைக்கலன்னா உங்களுக்கு சேர்த்துக்கலாம். அதுக்காக நான் ஒரு கால் கப்பு துருவின தேங்காய் மிக்ஸி ஜாரில் சேர்த்துருக்கிறேன். மூணு சின்ன வெங்காயத்தையும் போட்டிருக்கிறேன். இது கூட வந்து ஒரு நாலு காஞ்ச மிளகா சேர்க்குறேன். ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி தண்ணி விட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் சீரகம் கூட சேர்க்கணும். சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துடணும்.
ஃபைனாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்செடுத்தால் போதும். பார்த்திங்களா, இந்த மாதிரி அரைச்சி எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணிட்டோம். இனி பண்ணிட வேண்டியதுதான். அதுக்காக ஒரு குக்கர் எடுத்துருக்கிறேன். நம்ம குக்காக பண்ணிடலாம், அதுக்காக தான் குக்கர் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்க்குறேன். ஆயில் வந்து தேங்காய் எண்ணெய் தான் நான் சேர்க்குறேன். அதுதான் நல்லா வாசமாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து பருப்பு, கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கோங்க. ஃப்ளேம் கம்மி பண்ணிக்கோங்க. இந்த உளுந்து பருப்பு வந்து தீஞ்சு போகக்கூடாது. இதை கிளறிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுக்கோமே சின்ன வெங்காயம், ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் வரைக்கும் எடுக்கலாம். அது ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த சின்ன வெங்காயத்தை நாம் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கிடலாம். சின்ன வெங்காயம் வதங்கிடுச்சு பார்த்தீங்களா. இதில் வந்து நாம் இப்போ தக்காளி சேர்த்துடலாம். பச்சை மிளகு சேர்க்குறேன். பச்சை மிளகு வந்து நீங்கள் ரெண்டு பச்சை மிளகு நான் பெருசாக சேர்க்குறேன். ஏன்னா இது வந்து காரம் கம்மியாக இருக்கும். காரமாக இருந்தால் நீங்கள் ஒன்று சேர்த்தா கூட போதும். குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கும்போது ரொம்ப காரமாக இருந்தால் சாப்பிடாது. இப்போ வந்து தக்காளி சேர்க்குறேன். தக்காளி சேர்த்து ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டு மாதிரி வதக்கணும் அப்படியெல்லாம் கிடையாது. கொஞ்சமாக வதக்குனா போதும். இனி வந்து நாம் இதில் இப்போ கட் பண்ணி வச்சுக்கூடிய வெஜிடபிள்ஸை சேர்த்துடலாம். கேரட்டு, முருங்கைக்காய், அப்புறம் வந்து நம்ம கத்திரிக்காய், வாழைக்காய் நம்ம கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்குறோம். இல்லைன்னா அது கரைத்துரும், அதனால தான் தண்ணியில் போட்டு வைக்கிறது. அதையும் சேர்த்துடலாம். அப்போ அதையும் சேர்த்துட்டோம். நாம் எல்லாத்தையுமா நல்லா கிளறிக்கோங்க. இப்போ இதில் வந்து நாம் கொஞ்சமாக, அதாவது ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் சாம்பார் தூள் சேர்க்கலாம். நம்ம சாம்பார் பண்ணுறதுக்கு வாங்கக்கூடிய பவுட்ரு தான் அது. ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. இந்த வெஜிடபிள்ஸை இந்த மாதிரி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம், ரெண்டு மூணு நிமிஷம் இந்த மாதிரி கிளறினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். கொஞ்சம் வதக்கிட்டு நம்ம வைக்கும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், சீக்கிரம் வேகவும் செய்யும். இப்போ வந்து இதில் நாம் உப்பு சேர்க்கணும். உப்பு வந்து ஒரு டீஸ்பூனை விட கம்மியாக தான் சேர்த்துருக்குறேன். பார்த்துட்டு வேணால் நம்ம திருப்பி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கிறேன். இப்போது ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் இந்த மாதிரி கிளறிப்போம்.
இது கூட வந்து நாம் அந்த புளி கரைச்சி வச்சுருந்த அந்த புளி தண்ணியை சேர்த்துடலாம். ஒரு கால் டம்ளருக்கு கால் கப்பை விட கம்மியாக தான் இருக்கும் அந்த தண்ணி. இதில் வந்து நாம் இப்போ ஒன்றரை கப்பு, ஒரு கப் அரிசியும் அரை கப்பு பருப்பும் எடுத்துருக்குறோம். அந்த ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்புங்கிற அளவில் மூணு கப்பு தான் சேர்க்கணும். ஆனால் அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறதுனால நம்ம நாலு கப்பு தண்ணி சேர்க்கணும். அதில் வந்து ஒரு கால் கப்பு நாம் இப்போ இந்த புளி தண்ணி சேர்த்துருப்போம். கால் கப்பை விட கம்மியாக தான் சேர்த்துருப்போம். அதனால் அதை கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. டோட்டலாக நம்ம நாலு கப் தண்ணி சேர்க்கணும். ஏன்னா இது வந்து நல்லா வெந்து வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். வெஜிடபிள்ஸு அந்த பருப்பெல்லாம் அதில் சேர்ந்து நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோமே அதையும் சேர்த்துடலாம். அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் தண்ணி தான் சேர்த்துருக்குறேன், அதையும் சேர்த்துட்டேன். இப்போ வந்து நம்ம நல்லா கிளறிப்போம். இப்போ தண்ணியில் வந்து உங்களுக்கு உப்போட டேஸ்ட்டு பார்த்தா தெரியும், உப்பு காரம் எல்லாமே பார்த்தா தெரியும். இப்போ இது வந்து நல்லா கொதிக்க விடணும். நாம் இப்போ வந்து சால்ட்டு செக் பண்ணிக்கிறேன். காரம் எல்லாம் நல்லா கரெக்டாக இருக்குது. ஆனால் சால்ட்டு வந்து கொஞ்சம் கம்மி. ஏன்னா சால்ட் இதில் வந்து கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நம்ம போடக்கூடிய அரிசி பருப்புல எல்லாம் சால்ட் ஏறும். அதனால் கொஞ்சமாக சால்ட்டு கூட சேர்க்குறேன், ஜாஸ்தி ஆகிட வேண்டாம். பாருங்கள், அதையும் சேர்த்து நல்லா கிளறிப்போம். நல்லா கொதிக்கட்டும். ரெண்டு நிமிஷம் கொதிச்சிடுச்சு. இனி வந்து நாம் எடுத்து வச்சுக்கக்கூடிய அரிசி பருப்பு அது வந்து நல்ல க நல்ல தண்ணியெல்லாம் மாற்றிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன், ட்ரைன் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்துட்டேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். ஒரு நிமிஷம் எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து இதில் முருங்கைக்கீரையை சேர்த்துடலாம். லாஸ்ட்டில் தான் முருங்கைக்கீரை சேர்க்கணும். நான் சொன்ன மாதிரி வேறு எந்த கீரைனாலும் உங்களுக்கு சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், இப்போ கொதிக்குது. இனி நாம் குக்கரை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு விசில் வச்சுப்போம். மூணு விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டீம் எல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு. பாருங்கள், நம்ம கூட்டாஞ்சோறு எவ்வளோ அருமையாக கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வெந்து பார்க்கவே அழகாக இருக்குது, அவ்வளோ வாசமாக இருக்குது. இந்த சாம்பார் தூள், தேங்காய் எண்ணெய் எல்லாம் சேர்த்தோமே, முருங்கைக்கீரை எல்லாம் பார்த்தீங்களா, தண்ணி எல்லாம் கரெக்டாக இருக்குது. இது வந்து இனியும் இதிலேருந்து கொஞ்சம் டைட் ஆகும். கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் நம்ம பார்க்கும்போது இன்னும் நல்லா டைட் ஆகிடும். தண்ணியெல்லாம் ஜாஸ்தி ஆகவே இல்லை.
லாஸ்ட்டில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துடலாம். அது கூட வந்து ஒரு ஸ்பூன் நெய்யும் சேர்த்துடலாம். நெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வேணாலும் சேர்க்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையுமா நல்லா கிளறிடலாம். நெய், கொத்தமல்லி தழை எல்லாம் சேர்த்தப்போ இன்னும் வாசம் நல்லா இருக்குது. சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம ஹெல்த்தியான வெஜிடபிள்ஸ் தான் எல்லாமே போட்டிருக்கிறோம். இப்போ எல்லாத்தையுமா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். அப்போ நம்ம கூட்டாஞ்சோறு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நாம் பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், நம்ம கூட்டாஞ்சோறு எவ்வளோ அருமையாக ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா? நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். கரெக்டாக நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரியுங்க. ஓகே, லஞ்சு பாக்ஸில் கொடுத்து விடுறதுக்கு நல்லது. குழந்தைகள்லாம் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. ஏன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாம் அப்படி சாப்பிடாத குழந்தைகளுக்கு இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணி கொடுக்கலாம். பொரியல் அதெல்லாம் சாப்பிடாம இருக்குமே, அந்த மாதிரி குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். வெரைட்டி ரைஸாக சாப்பிட்டுக்குவாங்க. ஓகே, கட்டாயம் நீங்கள் ஒரு வாட்டியாவது ட்ரை பண்ணி பார்க்கணும். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரிவிக்கணும். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு விருப்பம் உள்ள வெஜிடபிள்ஸ் வேறு எதாக இருந்தாலும் அதையும் சேர்த்துக்கலாம். அப்போ என்னுடைய இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும், ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. ஓகே, அடுத்து நல்ல ரெசிபியுமா திரும்பவும் சந்திக்கலாம். Thank you.